அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன சமையல் செய்ய போகிறோம்னா சென்னகுனி கருவாடு தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு வாணலியில் வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. வெள்ளைப்பூடு கருவேப்பிலை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறணும். நல்லா வதக்குனதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிட்டு இருக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் தக்காளியை போட்டு வதக்கிக்கலாம். இந்த தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் மஞ்சத்தூளும் தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. தக்காளி வெங்காயம் இதோட கொஞ்சம் மசாலா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ வந்து கிரேவிக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். கிரேவி நல்லா வற்றி வரட்டும். வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டயத்தில் வந்து என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்க சென்னகுனி கருவாடை வந்து இதில் போட்டு வதக்கிக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு வந்து சென்னகுனி கருவாடு தொக்கு கிடச்சிருச்சு. நீங்களும் இதேமாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. Thanks.